வணக்கம் மக்களே, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈஷாவினுடைய மண்காப்போம் இயக்கம் நடத்தக்கூடிய ஈஷா இயற்கை வேளாண் பண்ணையில இப்ப இருக்கோம். ஸோ இது வந்து எக்ஸாக்டா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ஈஷா ஆதியோகி ஸ்டாச்சு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். சரியா அங்க இருந்து ஒரு நாலரை கிலோமீட்டர்ல இந்த இயற்கை வேளாண் பண்ணை வந்து அமைஞ்சிருக்குங்க. இதை வந்து செம்மேடு மாடல் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. மெயினா இங்க வந்து விவசாயிகளுக்கான இயற்கை விவசாய பயிற்சி வகுப்புகள் நிறைய நடத்துறாங்க. ஸோ அதுலயும் குறிப்பா கடந்த வாரத்துல ஒரு மூன்று நாட்கள் நடந்த இயற்கை விவசாய பயிற்சி வகுப்புல நானும் கலந்துக்கிட்டேன். அதுல நிறைய விஷயங்களை என்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. மெயினா இங்க வந்து விவசாயிகள் நிறைய வராங்க. விவசாயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க, இயற்கை விவசாயத்துல இன்னும் எப்படி சிறப்பா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த பண்ணையில பயிற்சி வகுப்புகள்ல கலந்துக்கிறாங்க.
எனக்கு இந்த பண்ணையில பிடிச்ச இன்னொரு சிறப்பான விஷயம் நாட்டு மாடுகள் தாங்க. இயற்கை விவசாயம் அப்படின்னாலே நாட்டு மாடுகள் இல்லாம பண்ண முடியாதுங்க. அந்த நாட்டு மாடுகளே ஒரு நாலஞ்சு வகையான நாட்டு மாடுகளை இவங்களே வளர்க்குறாங்க. அந்த நாட்டு மாடுகளினுடைய சாணம், கோமியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு டேங்க் மாதிரி செட் பண்ணி கம்ப்ளீட்டா கலெக்ட் பண்றாங்க. கலெக்ட் பண்ணி இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்களை இவங்களே தயார் பண்றாங்க. பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். ஸோ இந்த இயற்கை உரங்களையும் எப்படி தயார் பண்றது அப்படிங்கிற முறையும் அவங்களே சொல்லி தராங்க.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல லொக்கேட்டா இருக்கக்கூடிய இந்த செம்மேடு மாடல் ஃபார்ம்ஸ்ல நீங்களும் நிறைய வகையான பயிற்சிகளை கத்துக்கலாம் இயற்கை விவசாயத்துல. இதை பத்தின ஒரு முழுமையான வீடியோ நம்மளுடைய சேனல்ல இருக்குங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க.